எதுக்கு திவ்யா வேலை பார்க்கும்போது எதுக்கு 10 ஃபோன் அடிக்கிற? வேலை பார்த்தா தான் திவ்யா சாப்பிட முடியும்.
ஏம்மா ஒரு முக்கியம் ஏம்மா ஏம்மா நானு
ஷோ, நான் வைக்கிற வை, உன்னெல்லாம் போட்டு அறுத்துக்கிட்டு இருந்தாங்க வேலைக்கு ஆகாது.
வச்சுட்டோம் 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 வச்சுட்டோம். ஆனா எங்க இருக்கா, எப்போ வருவான், முடிஞ்சுச்சா முடியலையான்னு கேட்கறதுக்காக எந்த பொண்டாட்டியா இருந்தாலும் ஃபோன் பண்ணுவா. ஓவர் சீன் கிரியேட் பண்ணி இங்க பேசிட்டு இருக்காங்க. Hi guys, welcome back to our channel. நாங்க தான் உங்க மதன் திவ்யா. மதன் இல்லாத போதே ஆப்வியஸ்லி கண்டுபிடிச்சிருப்பீங்க. மதனை வச்சு ஒரு தரமான சிறப்பான தரமான சம்பவம் தான் பண்ண போறோம். என்ன அப்படின்னா பிராங்க். என்ன பிராங்க் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? புதுசு நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க இப்போ vlogல போகலாம். அப்புறம் முக்கியமான விஷயம் guys என்னன்னா, இப்போ யூடியூப்ல புதுசா ஒரு ரெண்டு அப்டேட் விட்டுருக்காங்க நம்மளுக்கு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து ஹைப்ன்ற ஒரு அப்டேட், ரெண்டாவது சூப்பர் thanks அப்படின்ற அப்டேட். ஹைப் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அக்கௌண்ட் வந்து இன்னும் ரீச் ஆகிறதுக்கு, பப்ளிக்ல இன்னும் ரீச் ஆகிறதுக்காக ஹைப்ன்ற ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஒரு நம்பருக்கு வீக்குக்கு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பிளாக்கும் யூஸ் பண்ணலாம், லைவுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ மறக்காம ஹைப் ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்க. சூப்பர் thanks எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, பிடிச்சிருக்கு, உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு அமௌண்ட் எங்களுக்கு கொடுக்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சூப்பர் தேங்க்ஸில் 40 ரூபாயிலேருந்து 10,000 வரைக்கும் நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணலாம். ஸோ அதுக்காக சூப்பர் thanks ரெண்டு அப்டேட் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், வாங்க இப்போ விளாக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக என்ன ப்ராங்க் அப்படின்னா, ஆல்ரெடி தமிழன் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து கொஞ்சம் கரடு முரடான ஆள் தான். ஸோ அவங்கள வச்சு தான் இன்றைக்கி ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க் அப்படின்னா, நான் வந்து டிவியில் வந்து அதிகமாக சவுண்டு வச்சு பாட்டு கேட்டுனே இருக்கும்போது ஹவுஸ் ஓனர் வந்து நம்மக்கிட்ட வந்து வீடை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதுதான் ப்ராங்க். ஃபுல்லாக சொல்லிட்டேன்னா வீடியோ பார்க்க மாட்டீங்க, ஓகேவா? இதில் ஒரு ட்விஸ்ட் வச்சு நான் சொல்கிறேன். காலி பண்ணுறோமா பண்ணலையா, ஹவுஸ் ஓனர் என்ன சொன்னாங்க சொல்லலை, மதனோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் தெரியலை. கோ வித் the flow, ஓகேவா? அவன் வந்து வெளில போயிருக்கா. இப்போது அவன் வரத்துக்குள்ளே நம்ம கேமரா செட் பண்ணணும், மைக் செட் பண்ணணும், அதுக்கான ஒரு ரியாக்ஷன்லாம் நம்ம பண்ணணும். ஸோ அதை நம்ம பார்க்கலாம், ஓகேவா? வாங்க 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 வாங்க. ஓகே கைஸ், கேமரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் மைக் வைக்கணும். ஒரு மைக்கு ஒரு இடத்துல வைக்கணும், ஒரு மைக் இன்னொரு இடத்துல வைக்கணும். ஆப்வியஸாக நம்ம வந்து மைக் வந்து ஒரே இடத்துல வைப்போம். ஆனால் இந்த வாட்டி மைக்கை வந்து சேஞ்ச் பண்ணி வைக்க போகிறேன். எங்கே அப்படின்னா, அப்புறம் இன்னொரு விஷயம் எனக்கு தோணுது கைஸ். என்ன அப்படின்னா, அவன் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆரம்பிக்கிறத விட ஃபோன் பண்ணி அவனை கொஞ்சம் இருட்டு டூட்டு டர்ட்டுலாம் பண்ணி அப்படியே ஒரு வரும்போது அப்படியே என்ன பண்ணி என்ன பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு காண்டில் வரணும் அவன். ஸோ காண்டேத்துவோமா? வாங்க, எப்படி காண்டேத்த போறேன்னு பார்க்குறீங்களா? பாருங்க. ஃபோன் பண்ணுவோம்.
Your call has been forwarded to voicemail. The person you're trying.
அவனை ப்ரெஷர் பண்றான்னு பார்த்தா என்ன அவன் ப்ரெஷர் பண்ணுவான் போல. திருப்பி கூப்பிடுவான்.
Your call has been forwarded to voicemail. The person you're trying to reach is not available. At the tone, please.
எடுக்க மாட்டான் கைஸ். என்ன இரிட்டேட் இரிட்டேட் என்ன இரிட்டேட் இரிட்டேட் பண்றான் அவன்.
Your call has been forwarded to voicemail. The person you're trying to reach is not available.
Blood stupid.
At the time.
ஃபோனே எடுக்க மாட்டான். என்ன பண்ணலாம்? அவனே ஃபோன் அடிப்பானா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், பார்த்துட்டு அடிப்பான். நான் அடிக்கலன்னா மறுபடியும் நம்ம அடிப்போம். ஃபோன் அடி, ஃபோன் அடி, ஃபோன் அடி, ஃபோன் அடி. நீ அடிக்க மாட்டேன், நானே அடிக்கிறேன். ஃபோனை எடு, ஃபோனை எடு.
ஹலோ, எதுக்கு போன் அடிச்சுட்டே இருக்க?
ஹலோ, ஏன்டா ஃபோன் எடு?
எதுக்கு நைன் நைன் போன் அடிச்சிட்டு இருக்க?
நீ
காலையில இருந்து 10 போன் அடிச்சிட்டு இருக்க. நான் சொல்லல, வேலைக்கு தான் வந்திருக்கேன்.
ஏன்டா கத்துற? ஏய், நான் அர்ஜென்ட்டாக இருந்தா தானே ஃபோன் அடிப்பேன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு ஃபோன் அடிச்சு
எதுக்கு நீ இப்போ அர்ஜென்ட்? உனக்கு காலையில தான் போட்டு ஆட்டுது உனக்கு அர்ஜென்ட். 10 போன் அடிக்கிற.
ஆமாம்,
சாப்பிட்டியா, என்ன பண்ற, வேலை முடிஞ்சா, எப்ப வருவ, எப்ப வருவேன்,
என்ன சாப்பிட்டியான்னு கேட்கறது தப்பா? எப்போ வருவேன்னு கேட்கறது தப்பா?
தேவையில்லாத பேச்சு. ஐயோ, எதுக்கு நீ வேலை பார்க்கும்போது எதுக்கு நீ 10 போன் அடிக்கிற? வேலை பார்த்தா தான் சாப்பிட முடியும்.
ஏமா ஒரு முக்கியம், ஏமா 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 ஒரு முக்கியமான விஷயம் அத்திரதமா உன்னை ஃபோன் பண்ண, ஏமா இப்படி கத்துற ஃபோனை எடுத்தாலே? ச்சே,
சொல்லு, என்ன
நான் சொல்லுவேன், நீ திட்டக்கூடாது என்ன.
சொல்லு, நீ கடுப்பு ஏத்தாம சொல்லு. ஷெடியூல்லாம் போட்டு எனக்கு போட வேண்டியதெல்லாம்.
அதெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன், சாப்பிட்டேன், குளிப்பாட்டிட்டேன்.
சாப்பிட்டியா? லியோக்குள் பண்ணி என்ன என்ன சொல்லு.
நானு நானு நானு
ம் ஆ ஷோ, நான் வைக்கிற வையி உன்னெல்லாம் போட்டு அறுத்துக்கிட்டு இருந்தாங்க, வேலைக்கு ஆகாது.
ஏ ஏ ஏ யோ வச்சிட்டோம் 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 வச்சிட்டோம். ஏன்டா வைப்ப? ஏன் வைப்ப? ஏன் வைப்ப? ஏன் வைப்ப?
ஏன்னு வேலை பார்க்க விடுமா, ஏம்மா இப்படி பண்ற?
கட் பண்றேன். அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா.
என்னம்மா உனக்கு பிரச்சனை? என்ன வேலை ஏம்மா இப்படி பார்க்க விட மாட்டேற? ஒரு வேலையா தானே வந்திருக்கேன்.
சரிம்மா சரிம்மா, கத்தாதம்மா. நான் சொல்ல வந்ததை சொல்லி முடிச்சிடுமா, அதுக்கப்புறம் நீ கத்துமா. நானு வீட்டில் டிவியில் சவுண்ட் அதிகமாக வச்சு பாட்டு கேட்டு இருந்தேனா,
கேளு, இப்ப என்ன
ஹவுஸ் ஓனர் வந்தாங்களா?
வந்தா என்ன
ஹவுஸ் ஓனர் வந்து திட்டிட்டாங்கம்மா,
பிரிச்சுட்டாங்களா?
திட்டிட்டாங்க.
திட்டிட்டாங்களா? எதுக்கு?
ஆமா, என்ன இவ்வளோ சவுண்டை வச்சு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கீழே நாங்கள் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, இவ்வளோ சவுண்ட் வச்சு கேட்டீங்க, இதுக்கு தான் உங்களுக்கு வாடகை கூட்டணும் அப்படி இப்படின்னு சொல்லி திட்டி 2 வாரத்தில் வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்கம்மா.
இது என்ன டிவி சவுண்ட் வைக்கிறதுக்கெல்லாம் வீடு காலி பண்ண சொன்னா என்னதான் அப்புறம் எப்படி குடும்பம் நடத்துவாங்க? அப்புறம் எதுக்கு என்ன இதெல்லாம்?
நீ தாம்மா வந்து பேசணும், அதுதான் நீ நேரில் வந்தோடனே பேசணும் அப்படின்ட்டு தான் நான் உட்காந்துருக்கேன்.
நீ சொல்லி சமாளிக்க முடியாது. இதுக்கு எதுக்கு எனக்கு போன் அடிச்சுட்டு இருக்க?
நான் என்ன சொல்லி சமாளிக்கிறதுக்கு?
தெரியாம வச்சுட்டோமா இனிமே வைக்க மாட்டேன் அப்படின்னு.
நீ என்ன, நீ எல்லாத்தையுமே நானே சொல்றதுக்கு நீ எதுக்கு இருக்கிற?
ஓ, எரிச்சலா வருது.
வந்து பேசு.
சவுண்ட் வச்சா திட்டுறது, எதுக்கு எடுத்தாலும் திட்டினா அப்புறம் என்ன எப்படிதான் குடியிருக்குது? சென்னையில எவனுமே குடியிருக்க முடியாது இப்பெல்லாம் இருந்தாக்க.
ஆமாம்மா, நீ வந்து என்னன்னு கேளுமா.
தேவையில்லாத பண்ணாத திவ்யா.
நான் என்னடா பண்ணேன்? நான் பாட்டு சவுண்டு வச்சு பாட்டு ஏன்டா
சும்மா வீடு காலி பண்றீங்க இங்க என்ன வீட்டுல கிடைக்காது திவ்யா.
வீடான வீட்டுக்குள்ள ஒரு பாட்டு கேட்க கூட எனக்கு ரைட்ஸ் இல்லையா? பாட்டு கூட எனக்கு கேட்க கூடாதா? அவ்வளோ ஒரு இதுவா நான் அடக்கி உட்கார்ந்துருக்க முடியும்?
திவ்யா சொல்றத கேளு திவ்யா, சின்ன குழந்தைனா பண்ணிட்டு இருக்காத. ஏதோ தெரியாம வச்சுட்டோமா, நீ இனிமே வைக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு வந்து போ. இப்ப வீட்டுல பார்க்க முடியாது.
இல்ல அவங்க சிட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டு போச்சு, கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டு போயிட்டாங்க.
என்ன எப்படி இங்க போலீஸ் கேம்ப் போட்டிருக்கானுங்க.
2 வாரத்துல வீடு காலி பண்ணணும் அப்படின்னு. நான் நீ வந்ததுக்கு அப்புறம் நான் பேசிக்கிறேன் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க.
2 வாரத்துல போ, நல்லா மறுத்து வாயில வை. நான் வர்றேன், நான் வந்து வச்சுக்கிறேன் வை.
ம். அவனை கொஞ்சம் வெறுப்பு ஏத்தியாச்சா, அவனை கொஞ்சம் வெறுப்பு ஏத்தியாச்சா. வருவா, அப்படியே காண்டில் வருவா. என் மேல காண்டில் வரானா இல்லை அவசரம் மேல காண்டில் வரானான்னு எனக்கு தெரியல. ஆனா காண்டில் வருவா, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. வரட்டும். மைக்கு ஒழிச்சு வச்சிருவான். Hi Leo, hi Leo, hi Leo. வா, உங்க அப்பா வருவான். ஜாலியா இருக்கு உங்க அப்பட வெறுப்பேத்துறது எனக்கு இருக்கு.
30 minutes later.
இப்போ வருவான், எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. கோவமா வருவானா இல்லை எப்படி வருவான்? ஒரு படபடப்பா இருக்கு எனக்கு, ஒரு பக்கம் எக்ஸைட்டிங்கா இருக்கு. அவ என்ன பண்ண போறான், என்ன பண்ண போறான், என்ன கத்த போறான்னு தெரியல. வந்துட்டான், வந்துட்டான், வந்துட்டான்.
என்ன 10 போன் அடிக்கிறேன், வெளில போனா போடா மாடா வாடா.
என்னவா உங்களுக்கு? என்னவா உங்களுக்கு?
2 வாரத்துல காலி பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
இது நடந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
3 மணியா போல இருக்கும்.
ஆ, 3 மணிலேருந்து என்ன பண்ற?
3 மணியா போல இருக்கும்.
3 மணிலேருந்து என்ன பண்ற? மணி என்ன ஆகுது?
4:30 4:30
ஆ, 4:30 5:30?
4:30
4:30 5:30?
4:30.
அப்பவே ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே என்கிட்ட?
நீ தான் ஃபோன் அடிச்சா எடுக்கவே இல்லை. கத்துற 10 ஃபோன் அடிக்கிறான்னு.
என்ன நடந்துச்சு தெளிவா முதல்ல என்ன நடந்துச்சு தெளிவா சொல்லு.
நான் வீட்டுல க்ளீன் பண்ணி இருந்தேன்டா.
நக்கலா பேசாம தெளிவா சொல்லு.
தெளிவா தான் சொல்லுவாங்க. என்ன நக்கலா பேசுறாங்க, மூஞ்சி போடுறது பாருங்க.
ம், தெளிவா பேசு. ஆ, சொல்லு சொல்லு சொல்லு.
தெளிவா பேச வேற எப்படி பேசுறேன்? நான் குடிச்சுக்கிட்டா பேசினு இருக்கிறேன், குடிச்சுக்கிட்டா பேசிட்டு இருக்கேன். போன்ல சொன்னதுதான், இதுக்கப்புறம் சொல்ல முடியும்.
அது ஏதாவது தப்பு பண்ணா மட்டும் ங்கிறிய என்ன? குழந்தை எங்கேருந்து வந்துருது உனக்கு? சீரியஸா பேசு. தப்பு பண்ணா மட்டும் குழந்தை வந்துருது. எதுக்கு அம்புட்டு ஒருத்தவங்க வந்து காலி பண்ண சொல்றாங்கன்னா அப்ப நீ எவ்வளவு சவுண்ட் வச்சிருந்துருப்ப?
சீரியஸா தான் பேசுறேன். நான் ஓசிலியா இருக்கேன், வாடகை கொடுத்து தானே இருக்கேன்.
ஆ, என்னல
நான் ஓசிலியா இருக்கேன், வாடகை கொடுத்து தானே இருக்கேன். நம்ம வீட்டுக்குள்ள சவுண்ட் வச்சா அவங்களுக்கு என்ன வந்துச்சா?
கதவை தாப்பா போட்டு பாட்டு கேட்க வேண்டியதானே?
தாப்பா படுதா மாட்டிக்கிட்டு இருந்தேன். உன் புள்ள திறந்துட்டு ஓடிடுச்சு.
தாப்பா எப்படி மேலேருந்து தாப்பால திறந்து ஓடிடுச்சா?
தாப்பாலாம் தாவால் போல சும்மா சத்தி வச்சிருந்தேன் மேட் போட்டு.
ஒருத்தவங்க எவ்வளோ சவுண்டு வச்சிருந்தா உன்கிட்ட வந்து இப்போ வீடு காலி பண்ண சொல்லுவாங்க. ஆ,
இப்ப என் மேல தப்புன்றியா, வீடு காலி பண்ண சொன்ன அவங்க மேல தப்புன்றியா? சவுண்ட் வச்சு பாட்டு கேட்டது வீட்டுக்குள்ள சவுண்ட் வச்சு தப்பா? சொல் சொல்.
இருக்கிற சுச்சுவேஷன்ல அவங்க காலி பண்ண சொன்னது அவங்க மேல தப்பு தான். ஒருத்தவங்க ஒரு வீடுன்னு இருந்தாக்க குழந்தைங்க கத்தாதான் செய்யும், ஓடதான் செய்யும், முடியாதான் செய்யும், சவுண்டு டிவினாக்கா சவுண்டு வரதான் செய்யும், எல்லாம் நடக்க தான் செய்யும். அவங்க அதுக்காக தான் காலி பண்ண சொல்றாங்கன்னாக்கா அவங்களுக்கு மனசாட்சியே இல்லை.
அப்ப ஏன் அவங்க காலி பண்ண?
அதை விட்டுரு. நான் கேட்கறது என்னன்னா, ஹவுஸ் ஓனர் இப்படித்தான் அப்படின்னு எத்தனை வருஷமா இங்க இருக்கோம்? 1.5 வருஷமா இங்க இருக்கோம். தெரியும்.
2 வருஷமா இருக்கும்.
1.5-2 வருஷமா இருக்கும். உனக்கு தெரியும்ல ஹவுஸ் ஓனர் தான் இப்படித்தான்னு. அப்படி என்ன பண்ணும்? ஏன் வச்சேன் சவுண்டை? ஒரு வேலையா தானே போயிருந்தேன்.
நான் வெளில வேலை பார்த்துருந்தேன், எனக்கு கேட்கல, அதனால சவுண்ட் வச்சேன்.
காருக்கு இன்சூரன்ஸுக்கு நின்றுட்டு இருக்கேன், 10 ஃபோன் அடிக்கிற காலையிலேருந்து. எதுக்கு அப்புறம் நான் போய் உன்கிட்ட சொல்லிட்டு போறேன், இந்த மாதிரி காருக்கு விஷயமா போறேன், ஒரு வேலையை பார்க்க விடுன்னு சொல்லிட்டு எதுக்கு போறேன்?
நான் ஒன்றும் தேவையில்லாததுக்கெல்லாம் ஃபோன் அடிக்கல,
ஆ, தேவையில்லாதுக்கு அடிக்கல.
தேவை இருக்கிறதுனால தான் ஃபோன் அடிச்சேன்.
வெளில போனா நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியும். அப்புறம் எதுக்கு சாப்பிட்டே ஆமான்னு ஒரு வாட்டி ஃபோன் அடிக்கிறேன்? அப்புறம் எங்க இருக்குன்னு கேட்குறேன், எப்போ வரும்னு கேட்குறேன். நான் என்ன போயிட்டு இருந்தேன், ஒரு 3 நாள் கழிச்சு அவங்க ஃபோன் அடிக்கிறேன். போய் ஒரு அரை மணி நேரம் கூட ஆகல.
வெளில போன ஒரு ஆம்பளை ஒரு விஷயமா வெளில போயிருக்கானா, சாப்பிட்டானா, கொண்டானா, எங்க இருக்கா, எப்போ வருவான், முடிஞ்சுச்சா முடியலையான்னு கேட்கறதுக்காக எந்த பொண்டாட்டியா இருந்தாலும் ஃபோன் பண்ணுவா. ஓவர் சீன் கிரியேட் பண்ணி இங்க பேசிட்டு இருக்காத ஒரு ஃபோன் பண்றதுக்கு.
ம், சும்மா
நான் வெளில போனா மட்டும் 100 ஃபோன் அடிக்கிறியே. போய் சேர்ந்துட்டியா, தின்னியா, இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு, யார் யார் வந்திருக்கா, யார் யார் கூட இருக்க, என்ன காஸ்டியூம் போட்டிருக்க, என்ன மேக்கப் போட்டிருக்கிற, என்ன லிப்ஸ்டிக் போடுற, எந்த வண்டியில போற, பைக்ல போறியா, பஸ்ல போறியா, வேன்ல போறியா, கார்ல போறியா, எல்லாத்தையும் கேட்கறல. நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன். உங்க மாதிரி நான் வந்து நாய் மாதிரியா குலைக்கிறேன் சொல்லு.
நான் குலைக்கிறேன்னா நீ குலைச்சியா?
நீ தான் இப்ப குலைக்கிற.
நீ தான் குலைச்சு காமிக்கிற.
நீ அப்படி குலைப்பதான் நான் குலைச்சு காமிக்கிறேன்.
நீ எந்த அளவுக்கு
எனக்கு நீ அப்படியே குலைக்கணுன்ற அவசியம் எதுவும் உனக்கு கிடையாது.
சவுண்டு விடாத.
எனக்கு
திரும்ப நான் ஒரு 2 வாரம் இப்ப நாளைக்கு காலி பண்ண சொல்லுவாங்க. அமைதியா இரு.
என்ன பேச கூட கூடாது. ஆண்டவா, பேச கூட கூடாது, கத்தி கூட பேசக்கூடாதுன்றீங்க. என்னதான் வீடு கட்டி வச்சுக்கிறீங்களோ தெரியல, என்னதான் அவசரம் பிடிச்சி வச்சுக்கிறீங்களோ தெரியல.
எதுக்கு சவுண்ட் வச்சுட்டு என்ன பண்றீங்க நீனு?
நான் வேலை பார்த்து நின்னேன்,
வேலை பாக்குற மாதிரி தெரியலையே உன்னை பார்த்தா.
வேலை பார்க்குற மாதிரி தெரியல. நான் எப்படி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அழகா குளிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறேன்.
இப்ப எங்க கிளம்பி ரெடியா இருக்க?
ஏன்னா மணி என்ன ஆகுது? சாமி கூட தேவையில்லையா? நானே நான் ஒரு வாரமா சாமியே கும்பிடவே இல்லை, சாமி திறக்கவும் இல்லை. வருது லைனா நம்மளுக்கு.
ஒரு வாரமா திறக்கவே இல்லைன்னா நீ பீரியட்ஸ், அதனால ஒரு வாரமா திறக்கவே இல்லை.
அதனாலதான் நீ குளிச்சுட்டு வீடெல்லாம் மாப் போட்டு எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு துணியெல்லாம் துவைச்சு, மழை பெய்யுது, மழையில நனைஞ்சுங்க துணியெல்லாம் துவைச்சு போட்டு தலையை குளிச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு அவங்க விளக்கு பூச்சிலாம் கழுவி வச்சுட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு உட்காந்துருக்கேன் நானே. சரி வெளியே துணியெல்லாம் காய போட்டும் போது பாட்டு உள்ள இருக்கும்போது நல்லா தான் கேட்டுருந்தது. வெளில போனோடனே பாட்டு கேட்கலையேன்னு சொல்லிட்டு சவுண்ட் அப்படியே வச்சுட்டேன்.
அவசரம் ஃபோன் பண்ணு.
கீழே தான் இருக்காங்க, கீழே தான் இருக்காங்க, போய் பேசு.
சரி அவசரம் ஃபோன் பண்ணு. ஆ
உன்னை நேரில் வந்து பேச சொன்னாங்க. அவங்க உங்க வீட்டுக்காரர் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சொல்லுமா, நான் வந்து பேசணும் அப்படி சொல்லிட்டாங்க.
சரி வா கிளம்பு.
நான் வர மாட்டேன், நான் திட்டிட்டு வரேன்.
அப்புறம் என்ன திட்டின?
என்ன உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு திட்டிட்டு. அதனாலதான் அவங்க உன்கிட்ட பேசணும்னு சொல்லி எனக்கு கோவம் வந்துச்சு.
யாருக்கிட்ட திட்டின? எதுக்கு திட்டின? 2 வாரத்துல காலி பண்ண எப்படி காலி பண்ண முடியும்? அவங்கள போய் சமாதானம் பண்ணி கன்வின்ஸ் பண்ணணும்.
எனக்குலாம் சமாதானப்படுத்த தெரியும்.
இங்க எல்லாமே உங்க ஹவுஸ் எல்லாம் போலீஸ்காரங்க வந்திருக்காங்க, ட்ரைனிங் உள்ளவங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு தெரியுமா இல்லையா?
என்னை பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா?
கேம்ப் போட்டிருக்காங்கன்னு தெரியுமா தெரியாதா?
என்னை பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா? அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, உங்க வீடு விட்டா உங்க இஷ்டத்துக்கு நீங்க இருப்பீங்களா? ஒரு வாஷிங் மிஷின்ல துணி போடக்கூடாதுன்றாரு, தண்ணி இப்படி போக கூடாதுன்ற, புதுசா பைப் வாங்கி இங்க அங்க விடுன்றாரு. உங்க வீட்டுக்காரர் சொல்லி இல்ல நானே கூட காசு கொடுக்குறேன், பைப்பு வாங்கி முதல்ல போடுங்க அப்படின்றாரு. தர பாச பிடிச்சிச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? தர பாச பிடிக்கிறதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கும்? தர பாச பிடிக்கிறதுக்குள்ள வச்சிருக்கீங்க. அவங்க தண்ணி மழை தண்ணி நிக்குது, உறிஞ்சு ஒழுந்துருமா உங்க பில்டிங்கு? அதுல வந்து என்ன கேள்வி கேட்டா நான் என்ன பண்றது? சவுண்டு நான் சொல்லிட்டேன் அப்பா, சவுண்டு வச்சுட்டேன்ப்பா, தெரியாம வச்சுட்டேன்ப்பா, மன்னிச்சிருங்கப்பா, இதுக்கப்புறம் நான் வைக்க மாட்டேன், நான் வெளில வேலை பார்த்துருந்து அதிகமா வச்சு அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
நீ ஏன் அவரை திட்டின? நீ எதுக்கு அவரை திட்டின?
அவர் என்ன கேள்வி கேட்டார், அதனால நான் திட்டினேன்.
அவர் பெரிய மனுஷன் தானே, நீ எதுக்கு பேசலாம் அப்படி?
அதுக்கு பெரிய மனுஷனா இருந்தாலும் ஒரு அளவுதான்.
அந்த அம்மாட்ட கூப்பிட்டு நான் பேசியிருப்பேன்ல, என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா.
அதுக்குதான் இப்போ ஒன்று கூப்பிட்றேன், அதுக்குதான் நான் ஃபோன் வச்சேன்.
நீ எதுக்கு அதுக்கு முன்னாடி திட்டினப்போ?
என் கோவம் வச்சு திட்டினேன்.
கோவம் வந்தா ஒருத்தர் ஒரு வீட்டில் குடியிருக்கோம்னாக்கா எல்லாமே அவங்க பண்ணதான் செய்வாங்க. நம்ம தான் அனுசரிச்சு போகணும். உன் சொந்த வீடு கிடையாது.
இப்ப என் மேல திரும்பிட்டேன். அவங்க பண்றதுலாம் கரெக்டு.
அவங்க பண்ணது தப்பு தான்.
அப்புறம் இப்ப எதுக்கு என் மேல நான் உன்னை வந்து கூப்பிட்டது என்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ண சொல்றதுக்கு இல்ல.
சவுண்டு வச்சதுக்கு
அவங்க 2 வாரத்துல வீடு, 2 வாரத்துல அவங்க வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க.
சவுண்டு சொல்றத கேளு, சொல்றத கேளு, சொல்றத கேளு, சொல்றத கேளு.
என்ன ஏதுன்னு போய் பேசிட்டு வா, அவ்வளவுதான். அதுக்குதான் நான் உன்னை வர சொன்னேன்.
அடிக்க கூட பாக்குறேன், உடம்பு ஒல்லியா இருக்குன்னு பாக்குறேன், பாவம்ட்டு உடம்பு சரியில்லை, 5 நாள் கழிச்சு இப்பதான் இதா இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னது தப்பு தான். டிவி சவுண்டுக்காக காலி பண்ண சொன்னது தப்பு தான். ஆனா நீ அவங்கள எதிர்த்து பேசிக்க கூடாது. நான் வர்ற வரைக்கும் எதுக்கு நான் இங்க இருக்கேன்? இருக்கேனா?
ஆமா,
அடிச்சேன்னு வச்சுக்க,
இன்னமும் என் மேல எகிரிட்டு வரியா? நான் இன்னமும் அவங்க வீடு காலி பண்ண சொல்ல மாதிரி 2 வாரத்துல வீடை காலி பண்ண.
நீ எதுக்கு திவ்யா அவங்கள பேசுற? நீ எதுக்கு அவங்கள திட்டுற?
ஏய், எங்கன்னா கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? ஒரு டிவி சவுண்ட் வச்சதுக்காக காலி பண்ணுன்னு சொல்றது எப்படி இருக்கு? இங்க பாரு, அதே தெரியாதுமா எனக்கு. இன்னும் 2 வாரத்துல நீங்க வீடு காலி பண்ணி ஆகணும், நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணி எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? நீ அப்படி சரிங்கப்பா சரிங்க சரிங்கப்பா சரிங்கப்பா அப்படின்னு மூடிக்கிட்டு நிப்பியா?
என்னப்பா இப்போ எல்லார் வீட்லயும் டிவி தானப்பா போடுவாங்க, நான் அது மாதிரி தானப்பா போட்டேன்.
நான் அதை கேட்டேன். நான் அதை கேட்டுதான் அவர் வாய்ஸை ஹைப் பண்ணாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, நீ 2 வாரத்துல வீடு காலி பண்ணி ஆகணும், எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு.
அவங்க வாய்ஸே அப்படிதான், அவர் வாய்ஸே அப்படிதான். அம்மாட்ட பேசிக்கலாம்ல, அம்மாட்ட பேசிக்கலாம்ல.
அப்ப என் வாய்ஸ் அப்படிதான். அவங்க என்ன பேசல, அவங்க தானே பேச முடியும். என்கிட்ட யார் பேசுனாங்களோ அவங்க தான் பேச முடியும். இப்படி தானே என்கிட்ட பேசிட்டு இருக்கா? இப்போ ஒண்ணு பேசுறதுக்கு தான் அவங்க கூப்பிட்டாங்க. போ போ போ, என்ன திட்டிட்டு இருக்காத.
நீ எல்லாம் கொச்சி கொளுத்தி போட்டுருப்ப, நான் போய் அவரை பேசிட்டு வரணும்.
ஆமா, எதுக்கு புருஷனா நீ இருக்கா போய் சமாளி.
நான் அவர் மூஞ்சில எப்படி முழிக்கிறது இப்போ?
அவர் மூஞ்சில ஏன் முழிக்கிறான்? நம்ம மூஞ்சில முழி. நான் தான் அவனை திட்டினேன், நானே அவன் மூஞ்சில தான் முழிக்கிறேன், நீ ஏன் அவன் மூஞ்சில முழிக்கிறன்ற? போ, அடுத்த மாசம் வாடகை கொடுக்கணும்.
எனக்கு எரிச்சலா வருது, டென்ஷன் ஏத்துற திவ்யா. நீ என்னைய ஒரு இடத்துக்கு நிம்மதியா என்னால போக முடியல. 10 ஃபோன் அடிக்கிற, இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை பண்ணு, அதை பண்ணு, இதை செய், எங்க இருக்க, என்ன பண்ற, ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்றாங்க. இந்த அளவுக்கு இழுத்து வச்சிருக்க. ஒரு நாள் நான் வேலைக்கு வெளில போனதுக்கு நிம்மதியே இல்லை.
எனக்கு தான் நிம்மதி இல்லை. ஒரு வீடான வீட்டுல ஒரு பாட்டு கேட்க முடியல, ஒரு மிஷின்ல துணி போட முடியல, ஒரு நாய்க்குட்டி வெளில போக முடியல. நாய்க்குட்டி வெளில வந்து அவர் கொஞ்சம் ஏ அப்படின்னு காலை ஒத்தின்னு வராரு பிள்ளைய. அது என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? அப்படி எத்து ஒரு எத்து விட்டு எங்க போயிடுச்சு என் பிள்ளைய, என்ன பண்ணுவ? அவர்கிட்ட போய் இப்பயே வந்து அவங்க வாசல் நல்லா பேச செய்வாங்க, ஏன் எதிர்த்து பேசுற நீ அப்படின்னு வந்து இப்படிதான் வந்து பேசுவியா?
இப்ப அது மேட்டர் இல்ல. இப்ப எப்படி காலி பண்றது, இப்ப எப்படி நான் போய் தேடுறது, வேலை இருக்கு எனக்கு.
அப்படின்னா நீ அவங்க வந்து உன்னை வந்து முதல்ல பேச சொன்னாங்க. அவங்க கிட்ட முதல்ல போய் என்னன்னு பேசு, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு டிசைட் பண்ணணும். அவள்கிட்ட சொல்லுவேன் நான்.
பேசிட்டு வரேன் வை,
எங்க போற?
போய் பேசிட்டு வரேன் அவர்கிட்ட.
நான் முதல்ல ஒண்ணு சொல்லிடுறேன், உட்காரு, அப்புறமா பேசு, உட்காரு.
ஏன் நிப்பாட்டு, அவர் காலு கையிலையாவது விழுந்து.
ஐயோ, நீ அவசரப்பட்டு போயிடாத. ஐயோ, அவசரப்பட்டு போயிடாத, அப்படிலாம் ஒண்ணும் நடக்கல. It's just a prank. It's just a prank. It's just a prank. நீ அவசரத்துல போயிடுச்சுன்னா என் மானம் போயிடும். அப்படிலாம் ஒண்ணும் நடக்கல. It's just a prank.
என்ன திவ்யா நீ பண்ணிட்டு இருக்க? அந்த ரெண்டு ஃபைல் கார்டு ஃபைல் எல்லாம் கொடுத்துட்டு முடியாது இருக்காங்க. இது நானு
It's just a prank, prank, prank. அவசரப்பட்டு போயிடாத. ஐயோ, அவ்வளவுதான் நம்மளுக்கு. உண்மையாவே 2 வாரத்துல காலி பண்ண சொல்லிடுவாங்க. It's just a prank.
நான் பைத்தியமா இல்ல நீ பைத்தியமா?
It's just a prank. It's just a prank.
பயந்துட்டான் புள்ள, அமைதியா இரு. இந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுக்காதுன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். குழந்தைங்க இருக்கிற வீட்டுல இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்காதுன்னு சொல்லியிருக்கேன். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அவன் பாரு பேய் அடிச்ச மாதிரி நிக்கிறான்.
It's just a prank. Okay?
ஒண்ணும் இல்லப்பா, எப்பவும் போலதான் கிறுக்காயிடுச்சு. நீ அங்க பார்க்காத.
It's just a prank. எப்போ
எதுல பிராங்க் பண்ணணும் அறிவு இல்லையா?
அவசரக்கிட்டு போயிருந்தா நான் என்ன பண்றது?
இன்சூரன்ஸுக்காக நான் காருக்கு போயிருக்கேன். அந்த அண்ணன் என்ன நினைப்பாரு, 10 போன் அடிக்கிற வீடை காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த அண்ணன் சொல்லிட்டு நான் அங்கேருந்து குடியாடுறேன். எவ்வளவு வேகமா வந்து தெரியுமா வண்டியில?
சாரி பாஸ், சாரி பாஸ், சும்மாதான். Sorry sorry number 1, sorry number 2, sorry number 3.
நல்ல வேளை இங்கேருந்து ஒரு 1/4 மணி நேரம் distance.
Video இல்லையா? நம்ம ஒரு வாரமா வீடியோ பண்ணலையா? சரி தரமா சரி.
ஏன் ஒரு வாரமா வீடியோ போடல? நேற்று தான் முதல் நாள் தான் இதுக்கு போட்டோம்ல, அருணோட பர்த்டே விழாக்கு.
அது பர்த்டே விளாக் பிராங்க் விளாக் கேட்டாங்களே, இந்த பிராங்க் பண்ண சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணாங்களே இன்பாக்ஸில்.
புரியல.
எனக்கு இந்த பிராங்க் பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணாங்க, என்னோட இன்பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணாங்க, இந்த பிராங்க் பண்ணுங்க அப்படின்னு.
ஆ
பிராங்க்.
நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னாங்களா இந்த பிராங்க் பண்ண சொல்லி?
ஆமாம், யார் தெரியுமா? யார் தெரியுமா? அது தெரிஞ்சா நீ இன்னும் டென்ஷன் ஆவ, அது தெரிஞ்சா இன்னும் நீ சிரிப்ப.
என்ன என்ன
நம்ம ஸ்ரீ தான் சொன்னாங்க.
ஸ்ரீயா?
எஸ்
கேமரா எங்க இருக்கு?
எஸ், ரிங்குக்கு பின்னாடி இருக்கு.
கேமரா எங்க இருக்கு? ஸ்ரீ என்னங்க ஸ்ரீ உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னங்க ஸ்ரீ?
சரி, கேமரா இருக்கிற இடத்துல இருக்கட்டும். பிராங்க் எப்படி இருந்ததுன்னு சொல்லு.
பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு நான் என்னத்த சொல்றது? என்னை எதுக்கு நீ வெறி ஏத்துற? அங்கேருந்து 10 நிமிஷத்துல அந்த அண்ணன்ட்ட சொல்லிட்டு உடியாடுறேன். என்னன்னு தர, நான் எங்கள் வீட்டில் ஏதோ பிரச்சனை, ஹவுஸ் ஓனர் காலி பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போடா போடா அது என்னன்னு பாடுறா அப்படின்ட்டு. எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி நம்ம இன்சூரன்ஸ் இது பண்ண முடியாது, டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது என்னமோ 2 மணி நேரம் ஆகுமா அது ப்ராசஸிங் பண்ண.
எனக்கு முன்னாடி அந்த அண்ணன் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, எனக்கு கண்டிப்பாக முடியாதுமா, இந்த வாரம் ஃபுல்லாக இழுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அண்ணன்ட்டு முதல்ல பேசிட்டு அதுக்கப்புறம் தான் உன்னை டென்ஷன் பண்ணி வர வச்சேன். தரரரரரரா. நல்லா இருக்கா?
இந்த மாதிரிலாம் நீ பண்ணினாக்கா நான் எங்கேயாவது அடிபட்டுருச்சுன்னா என்ன பண்ணுவேன் திவ்யா? 10 நிமிஷத்தில் அங்கேருந்து உடியாந்துருக்கேன் திவ்யா.
ஏண்டா இப்படிலாம் பண்ற?
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் என் வெளில போயிருக்கேன் அப்படின்னா வீட்டுக்கு வந்து பொறுமையாக மாமா இந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு சொல்லணும்.
வீடியோ தானே பண்ணணும் தானே பண்ண,
அவதூறாக அப்படியே படப்படன்னு சொன்னாக்கா எங்க என்னமோ ஆயிடுச்சு, எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? உட்காந்துருப்பியா வீட்டில் பேனு? இதில் வேற ரியாக்ஷன் கொடுத்து அவனை பயமுறுத்துறாங்க பாரு.
வீடியோ தானே பண்ண.
ஸ்ரீ எங்கே இப்போ கேமரா? ஸ்ரீ நல்ல பயங்கரமாக ஐடியா கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏற்கனவே அவர் பைத்தியக்காரி, இன்னும் பைத்தியக்காரி ஆக்குறீங்க.
என்ன ஸ்ரீ கேமரா வச்சிருக்கிறாங்க? எங்க ஸ்ரீன்ற? சாமி ஸ்கிரீனுக்கு பின்னாடி பாரு, சிவன் பார்வதி போட்டோ மேல பாரு.
இதெல்லாம் நல்லா பண்ணுவேன், கேமரா மட்டும் கரெக்டாக செட் பண்ணிடுவேன். உனக்கு மட்டும் எப்படி அமைதின்னு தெரியல எல்லாமே. இந்தா காய்ஸ், என்னால் முடியல.
சரி
அங்கேருந்து அவசர அவசரம் வந்தேன் தெரியுமா நான்.
சரி, பிளாக் காஃபி கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்.
நிஜமாவா?
ரொம்ப ஆமா, பிளாக் காஃபி கொடுக்குறேன்.
நல்லா இருந்துச்சு.
நான் சொன்னதை கேட்டு இந்த நீ அவசர கிட்ட போயிட்டா என்ன ஆகுது? ஐயோ, அதுதான் சத்தியமா அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கல.
அந்த மாதிரி நிஜமே ஒன்றும் நடக்கலல்ல.
It's just a prank.
பிராங்க்னு கூட சொல்லி வீடை மாற்ற சொல்லாத. இந்த மழை சீசனில் போய் அலைஞ்சு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டப்பா. எங்கிட்ட பார்த்தாலும் வெள்ளங்கிறாங்க, புயலுங்கிறாங்க வேற.
அப்படியே சரி, ரிவ்யூ சொல்லு.
நல்லா இருக்கு, நல்லா பண்ணேன், நல்லா செஞ்சேன், நல்லா வெறுப்பேற்றினேன், நல்லா டென்ஷன் ஏற்றினேன்.
அப்ப கூட வந்து உனக்கு வந்து அவசரம் மேல கோவம் வரல. நீ எதுக்கு சவுண்ட் அதிகமா வச்சு நீ என் மேல ஏற்ற, அதனால எதுக்கு ஏத்து பிரச்சனை என் மேல ஏறிக்கிட்டு வர?
நம்ம அவசரம் இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ கற்றுக்கணும்.
பாத்துக்கிறேன். நீ வச்சு செஞ்சல, இன்னும் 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 இதுக்கப்புறம் இன்னொன்னு வச்சு செய்வேன் நான்.
பிடிச்சிருந்தா இருக்கணும், பிடிக்கலனா காலி பண்ணி போயிட்டே இருக்கணும்.
இருக்கு, நிறைய இருக்கு, போ, உன்னை வச்சு செய்வேன்.
வச்சு இடிச்சேன்னு வச்சுக்க. முதல்ல அவரை எதிர்த்து பேசுனது தப்பு, சரியா? ஓ சாரி, இது எல்லாமே பிராங்கா?
முதல்ல ஏத்து பேசுனது தப்பா? இவன் இன்னும் அதுல இருந்து வெளியே வரல guys. இவனுக்கு பிராங்க்னே தெரியல. இது சீரியஸ் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி ஏற்கனவே 2 சம்பவம் நடந்திருக்கா. இது ஒன்றும் கிடையாது, நல்லவெல்லாம் கிடையாது. கிளி கிழிச்சிருவா வேற. அந்த அம்மாட்ட நான் போய் பேசி சமாதானப்படுத்துவேன். ஆனால் என்ன ஒன்று, எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து, ஹவுஸ் ஓனர் அம்மா வந்து எங்களை வந்து ஒரு பிள்ளைங்க மாதிரி பார்ப்பாங்க. அதனால குட் கேரக்டர். அப்பா கொஞ்சம் கத்துவார், கத்துவார். ஆனால் மனசில் ஒன்றுமே இருக்காது. அடுத்த நிமிஷம் போய் அம்மாட்ட போயிட்டு அந்த பிள்ளைங்களை கத்திட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லுவார். ஆனால் அம்மா ரொம்ப குட் கேரக்டர். அது மட்டும் இல்லாமல் 2 பேருமே எங்களை வந்து அவங்க வீட்டு பிள்ளைங்க மாதிரி தான். இன்க்ளூடிங் திவ்யா வந்து அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி தான் பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் என்ன செஞ்சாலும் எது செஞ்சாலும் நம்ம வீட்டுக்கு வந்துடும். அதேமாதிரி இங்கே செஞ்சாலும் அங்கே போயிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் ஓனர் கிடைக்க நாங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கணும்.
ஆமா
அதை நான் என்றைக்குமே வந்து சொல்லுவேன். ஸோ எல்லாருக்குமே அந்த மாதிரி அமைஞ்சிடாது. அது அதே மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமலும் இருக்காது. ஒன்று வாடகை வீடுனாலே சில விஷயங்கள்லாம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். No objection. நல்லா இருந்துச்சு. ஸ்ரீ தானே சொன்னாங்க இந்த இது ப்ராங்க்.
ஆமா,
ஸ்ரீ சூப்பர், நல்ல ஐடியா, நல்லா ஒரு மாதிரி க்ரியேட்டிவிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஐடியா, நிஜமாவே நல்லாயிருக்கு.
சரி, எப்படி இருக்குன்னு மறக்காம ஓகே, இந்த பிராங்க் எப்படி இருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay guys,
உங்ககிட்ட இந்த டாடா பாய் சொல்றது நாங்க உங்க Madhan Divya.
Madhan Divya and guys மறக்காமல் ஹைப்பை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
Tata bye. கிளிக் பண்ணுங்க.
பக்கத்துலேயே தேங்க்ஸ்னு சொல்லிட்டு
Use the hype option and super thanks option. ஓகேவா? மறக்காம அந்த அப்டேட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து எங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க ரீச் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். அந்த அளவுக்கு நாங்கள் மேலே மேலே வருவோம் அப்படின்றது எங்களோட நம்பிக்கை. ஸோ ஹைப் ஆப்ஷனை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா guys? Tata bye bye, love you all.
Love you. பைத்தியக்காரி. சரி, நான் அந்த நேரம் போய் ஃபைல் வாங்கிட்டு வரேன். ஃபைல் அந்த நேரத்துக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன் அவசரத்தில். கொடுக்கணுமா இல்லை எப்படி? ஒரு வாரம் ஒன்றும் சொன்னாங்களா? என்கிட்ட ஒன்றும் சொல்லலையே அவர். ஆ.
என்ன சொன்னாங்க? 2 டேஸ்ல மேம்.